பொது செயலாளர் அவர்கள் அனுப்பி வைப்பார்கள் தேதிக்குள்ள அதற்கு உரிய பதிலை தர வேண்டும் நோட்டீஸ் அனுப்பப்படுதா இரண்டாம் இரண்டாம் ஆமா இரண்டாம் முறையாக முதல் முறையாக அனுப்பப்பட்டதுக்கு பதில் வரல நேரில் அதாவது எழுத்துப்பூர்வமாக சொல்லி சொன்னால் அதுக்கு ஒரு பதிலும் வராதனால மறுபடியும் நிர்வாகக்குழு கூடி மறுபடியும் இல்லை நிர்வாகக்குழு கூடி ஒழுங்கு நடவடிக்கை வேறு விதமாக பரிந்துரை செய்திருந்தது அதையும் இந்த குழு ஆராய்ந்தது அதையும் ஆராய்ந்து இன்னும் ஒரு வசம் ஒரு வாரக்காக அவகாசம் கொடுக்கலாம் என்ற முடிவிலே பத்தாம் தேதி வரை மீண்டும் அவகாசம் கொடுக்கலாம் என்று இந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒரு மனதாக நிர்வாக குழு ஒழுங்கு நிர்வாக குழு ஒரு மனதாக இரண்டாவது நடவடிக்கை மீண்டும் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூட்டம் நிர்வாக குழு கூட்டம் கூடி

அது எப்படி இப்ப சொல்ல முடியும் பொழுது நடவடிக்கை குழு நிர்வாக குழு மறுபடியும் அவங்கள கேப்போம் கருத்துக்களை கேப்போம் நிர்வாக குழு கருத்து கேட்போம் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை முடி செய்வோம் அதன் முடி நடப்போம் வேற ஏதாவது கல்வி சொன்னாங்க அவங்க ஏதோ முக்கியமான அலுவல் வந்து தகவல் சொன்னாங்க அதனால தவிர்க்க முடியாத அலுவல் என்பதனால நாங்க ஆரம்ப முடியல இருந்து நாங்கள்